அது வந்து புனிதமானது தான். ஏன்னா நானும் அந்த ஏஜை தாண்டி தானே வந்திருக்கேன். ஆனால் மாதிரி இப்போ மாதிரி ஓடி போகிறதெல்லாம் அப்போ கிடையாது. ஏன்னா அப்போ நாங்கள் யோசித்தோம். அப்போ அந்த லைஃப் வந்து வித்தியாசமாக இருக்கும். ரெண்டாவது கடந்த அந்த நிகழ்ச்சி நடந்தது இல்லையா, அதெல்லாம் கல்யாணம் முடித்த பிறகு பேசுவோம்.
கண்ணால பார்த்து பார்த்து
இல்லை இல்லை, ஒரே நாளில் எனக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஒரே நாள்லயா?
ஒரே நாளில் சேம்.
வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் கஜேந்திரன்.
ஓகே, இப்போ love பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து புனிதமானது தான். ஏன்னா நானும் அந்த ஏஜை தாண்டி தானே வந்திருக்கேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆனால் அன்றைக்கி உள்ளதுக்கும் இன்றைக்கி உள்ளதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட். அப்போ உள்ளது வந்து ஒரு கொச்சைப்படுத்தாமல் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசுகிறதுங்கிறது ரொம்ப ரேர்,
தினமும் எனக்கு லெட்டர் கொடுக்குறீங்களே, ஏங்க?
இது வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு வெறும் லெட்டர். ஆனா உள்ள பிரிச்சு படிச்சாதான் என்னுடைய இதயம்னு தெரியும்.
ரொம்ப ரேர். ஏன்னா இதுக்கு நாங்கள்லாம் வில்லேஜில் இருந்தோம். இப்போ எல்லாமே வில்லேஜ் சிட்டியாக மாறிடுச்சு. இன்றைக்கி நிலைமைக்கு என்றைக்கு சாஃப்ட்வேர்லாம் நுழைஞ்சதோ அன்றையில எல்லாம் செல்ஃபோன் என்றைக்கு வந்து அன்றையிலேருந்து மாறி போச்சு. இப்போ நாங்கள்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறதே கஷ்டம்.
போகிறதுக்கே பயப்படுவீங்க.
போதில் பைப்பில் அப்படி பேச போகணும் அப்படின்னா எப்படி போகலாம்னா, ஸ்கூலில் சார் நாளைக்கு லீவு, அதாவது ஆக்சுவலாக இன்றைக்கி லீவாக இருந்திருக்கும்.
அதுக்கே பிளான் போட்டு.
எனக்கு வயிற்று வலி அந்த மாதிரி இருந்ததுன்னா நான் ஸ்கூலுக்கு போக, அந்த நேரத்தில் காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ நம்ம போக முடியாது. அப்போ அந்த அன்றைக்கி நடத்தின லெசன்ஸ் இருக்கு இல்லையா, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போ என்னுடைய கிளாஸில் உள்ள பர்சனை தான் நான் கன்சல்ட் பண்ண முடியும். அப்போ என்னுடைய ஸ்ட்ரீட்டில் ஒரு பொண்ணோ ரெண்டு பொண்ணோ தான் எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருப்பாங்க. பசங்கள்கிட்டையும் பசங்களும் இருப்பாங்க. ஆனால் பசங்கள் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக நோட் பண்ண மாட்டாங்க பாயிண்ட்ஸை.
இதோ எழுதியிருக்கான்ல, முட்டை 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 முட்டை.
அப்போ நான் அதில் செலக்ட் பண்ணுவேன் யார் நல்லா படிச்சிருக்காங்கன்னு. அது பார்க்கும்போது ஒரு பொண்ணு போய் பேசணும் அப்படின்ற புக்ஸு, அங்கே செக்யூரிட்டி கார்டு ரெண்டு பேர் இருப்பான்.
சரி, அப்பயே ஸ்கெட்ச் போட்டிருக்கீங்க.
யார் செக்யூரிட்டி கார்டு இல்லை, அது வந்து இயற்கைமா நேச்சர். இது ஒரு ரஃப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு போகலாம் இன்றைக்கி மாதிரி. இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தா பழகினீங்க, உடனே நேராக பாண்டி bazaar வரீங்க, அடையார் ஆனந்த பவனில் உட்காருறீங்க, ஏசி ரூமில் உட்காந்து கடலை போடுறீங்க. அங்கே சப்ளையர் திண்டாடுறான், என்ன சப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்னோட பில்லு வச்சா ஒரு மணி நேரம் ஆகுது எந்திரிச்சு போகிறதுக்கு. இன்றைக்கி love அந்த மாதிரி இருக்குது.
அவங்கள பார்த்தேன்ல, வந்து ஒரு மணி நேரம் இருக்கும். இவ்வளோதான் குடிச்சிருக்காங்க.
இன்றைக்கி love அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் நாங்கள் அப்படி கிடையாது. கடை வீதிக்கு போகிறோம், காய்கறி வாங்க போகும்போது அப்படி பார்க்கலாம், ஸ்மைல் பண்ணலாம், அவ்வளோதான். பார்க்க ஸ்மைல் பண்ணலாம். அதுவும் நீ மீறி ரெண்டு வார்த்தை பேசுனீங்கன்னா அந்த பொண்ணுடைய அப்பா வந்து கடைக்கு ஏதாவது அந்த கடைக்கு வந்தாருன்னா என்ன அவர் பையனும் உங்கள் பொண்ணும் பேசுனாங்களேன்னு சொல்லிட்டான்னா சோழி முடிஞ்சுச்சு. ஆனால் ஜென்ஸுக்கு பிரச்சனை கிடையாது, லேடிஸை உரிச்சிருவாங்க வீட்டில்.
வாயாடி பேசுறது திருட்டு முண்டை. உனக்கு அவ்வளவு திமிராய் போச்சாடி.
அடின்னா அந்த அந்த அடி. ஆனால் மாதிரி இப்போ மாதிரி ஓடி போகிறதெல்லாம் அப்போ கிடையாது. ஏன்னா அப்போ நாங்கள் யோசித்தோம். அப்போது அந்த பீரியடில் சப்போஸ் எடுத்து கூட்டிகிட்டு ஓடி போனால் வேலை அந்த பொண்ணை காப்பாற்றுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது? சரி, அவமானமானா நான் எங்கள் வீட்டுக்கு எப்படி வர முடியும்? ரெண்டாவது அந்த பொண்ணு சூசைட் பண்ணிச்சுன்னா நான் என் லைஃபே போச்சே. அப்போ அந்த பொண்ணை ஜாக்கிரதையாக நான் டீல் பண்ணணும். அப்போ நான் செட்டில் ஆகி நல்லா செட்டில் ஆன பிறகு அது நாங்கள் படிச்சுட்டே வந்துடுவோம். அப்போ படிப்பு டிகிரியெல்லாம் முடிஞ்சு அப்படின்னு போய் எங்களுக்கு பொண்ணு பார்க்க வரும்போது அப்போ நம்ம சொல்லலாம்,
ஏன்னா நான் உங்கள் பொண்ணை லவ் பண்ணுறேன், அவள் தான் கல்யாணம் பண்ணிக்கணுன்றதா கன்ஃபர்மேஷனாக இருக்கிறேன். அதனால நீங்கள் என்ன வேணால் பேசின்னு போங்க, கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சிருங்க.
அப்பா இந்த மாதிரி வேலை வாங்கியாச்சு, முத மாதம் சம்பளம் வாங்கிட்டேன்னு வைங்களேன், எனக்கு தனி மரியாதை, என்னை வீட்டிலேருந்து ஒதுக்கிடுவாங்க. ஏன்னா அவன் பெரிய பெரிய மனுஷன் ஆகிட்டான்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாட்ட நான் இந்த மாதிரி இந்த பொண்ணை லவ் பண்ணுறேன், இது செய்கிறேன்னு எங்கள் பையன் மாதிரி பசங்க சொல்லுவாங்க. அப்போ அந்த லைஃப் வந்து வித்தியாசமாக இருக்கும். ரெண்டாவது கடந்த அந்த நிகழ்ச்சி நடந்தது இல்லையா, அதெல்லாம் கல்யாணம் முடித்த பிறகு பேசுவோம். ஏய் நான் உன்னை பார்க்க, நீ அன்றைக்கி பார்க்க வரல, நீ ஓடி போயிட்ட, இல்லை வந்தம்மா நீ இல்லை அப்படின்னு சொல்லி தகவல் கொடுப்போம். அவளுக்கு ஏதாவது பிடிக்கும் அந்த பொருளை அவளுடைய சிநேகிதி இருக்காங்க பாருங்க, அவங்க மூலமாக ஸ்வீட்டு அந்த மாதிரிலாம் கொடுத்து நாங்கள் அந்த நேரத்தில் இருந்திருக்கோம். ஆனால் தப்பான உறவு முறையோ தப்பான இதோ கிடையாது. ஆஃப்டர் மேரேஜ் தான். அதே மாதிரி சப்போஸ் இதே இது அதர் பர்சனை சொல்கிறேன், இதே ரிலேஷன் வச்சுங்க, அத்தை பொண்ணு மாமா பொண்ணு இதெல்லாம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவோம்ல, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எங்களுக்கு அப்போ தான் எக்ஸாம் வரும். எங்கள் ரிலேஷன் வீட்டு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னா எப்போவுமே சித்திரை அந்த மாதத்துல கல்யாணம் மேரேஜ்லாம் வைப்பாங்க. அந்த நேரத்தில் வெயில் நேரத்தில் கல்யாணம் வைப்பாங்க. ஏன்னா அதை கனெக்ட் பண்ணி அந்த டெலிவரி சமயத்தில் அடுத்த வருஷம் வந்து அந்த குழந்தை பிறந்தது கஷ்டப்படக்கூடாமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி வைப்பாங்க. அப்போ அந்த நேரம் தான் எங்களுக்கு ஸ்கூல் எக்ஸாங்கும் போது நாங்கள் எப்படி எங்கள் அத்தை பொண்ணை போய் பார்க்க முடியும்? அந்த பொண்ணுங்க எக்ஸாம் இருக்கும்,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அந்த பொண்ணுங்க எக்ஸாம் இருக்கும். ரொம்ப தில்லாலங்கடியாக இருக்கும். இது எப்படி தான் மேனேஜ் பண்ணணும்னா இதெல்லாம் முடிச்சுட்டு எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஆ சரி. அந்த ஃபங்க்ஷன்ல எக்ஸாம் வந்துருச்சுன்னா?
இல்லை வராது. இல்லை அடுத்த அந்த நான் சொல்கிறது லீவு, 2 மந்த் லீவு இருக்கு இல்லையா, அந்த அந்த லீவில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்.
லீவ் அப்ப.
கோவிலில் ஒரு மொட்டை அடித்து காது குத்து வரும். அந்த மாதிரி ஃபங்க்ஷனில் நாங்கள் பார்ப்போம், பேச முடியாது.
டேய் போய் பேசுடா, ஒரு வாரம் தானே இருக்கு.
எனக்கெல்லாம் ஒரு வருஷம் கொடுத்தாலே ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு வாரத்தில் என்ன பண்ண?
பேச முடியாது. எப்படி பேசுவீங்க? அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இன்னும் அவங்க வந்து ரெண்டு ஃபேமிலியும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏதோ கடமையேன்னு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் சில இடத்துல இருக்காங்க. ரெண்டாவது நாங்கள் டீசென்சி மெயின்டைன் பண்ணணும். அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்ப்போம், பேசலாமே, நல்லா இருக்கா, கண்ணால் ஆக்ஷன்லேயே தெரியும். ஆனால் தொட மாட்டோம், தொட மாட்டோம். அதை இன்றைக்கி சொல்கிறேன்னா, இன்றைக்கி love வந்து தோளில் கை போட்டு
ஏய்
ம்.
அடையாறு ஆனந்த பொண்ணில் உட்காந்து மேலே ஏசி ரூமில் உட்காந்து கடையில் போடுற லெவலில் இருக்குது இன்றைக்கி. எங்களுக்கு அப்படி இல்லையே. இப்போ அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இன்றைக்கி நிலைமைக்கும் போன இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் இப்போ இன்றைக்கி உங்களுக்கு செல்ஃபோன் வந்துருச்சு. உங்கள் இப்போ லைஃப்பில் என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் ஃபோன்லேயே பேசிடுறீங்க. அப்புறம் என்ன லைஃப்பில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது? இல்லை, அப்புறம் மேரேஜும் என்ன பேசுறதுக்கு என்ன விஷயம் இருக்குது?
ஆமா.
நீ எல்லாமே ஃபோன்லேயே முடிச்சுக்கிறீங்களே. அது அந்த காலத்தில் கிடையாது எங்களுக்கு. அதே தான் நான் இப்போ சொல்கிறது. எல்லாருக்கும் நான் சொல்கிறது வந்து love பண்ணுங்க வேணாம்னு சொல்லலை. ரெண்டு ஃபேமிலிக்கும் ஒத்து போக தான் பாருங்கள், பார்த்தா அக்செப்டட். இல்லைடா நீ வேறு பண்ணிவிட்டு அவங்க மனசுங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு கோர்ட்டு வரைக்கும் போய் பெத்த அம்மா அப்பாவை கொண்டு போய் கோர்ட்டில் நிப்பாட்டி இது நல்லாவா இருக்குது?
ஆமா.
அது சரியில்லையே.
நீங்க என்ன love மேரேஜ்?
நான் அரேஞ்ச் இது love வித் அரேஞ்சுன்னு வச்சுக்கலாம், with அரேஞ்சுன்னு வச்சுக்கலாம்.
Love with okay.
ஒரே நாளில் எல்லாமே எனக்கு முடிஞ்சிச்சு.
கண்ணால பார்த்து பார்த்து காதல் பண்ண.
இல்லை ஒரே நாளில் எனக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஒரே நாள்லயா?
ஒரே நாளில் சேம்.
என்னங்க
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இது ஒரே நாளா?
இல்லை ஒரே நாளில் கண்டிப்பாக. அது நான் ஏன் பொய் சொல்லணும்? எனக்கு இல்லை, அதாவது ஒரே நாளில் வந்து இப்போ பேசினோம்.
எப்படி ஒரே நாள்ல?
பொண்ணு பார்க்குறதுக்கு நான் பேசுகிறேன்.
அன்னைக்கு
அலையன்ஸ் பார்க்குறோம். அலையன்ஸ் இது வந்து ஜாதகம் அனுப்பி ரெண்டு பேர் பொண்ணு வீட்டுக்கு பேசணும். அப்போ நான் தான் ஃபோனை பொண்ணு வீட்டுக்கு அட்டன் பண்ணுறேன். அட்டன் பண்ணால் எடுத்தது பொண்ணுடைய அப்பா. எடுத்தோடனே இந்த மாதிரி உங்கள் பொண்ணு ஜாதகம் பார்த்தா எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குது, எப்படி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா எங்கள் பொண்ணுகிட்டே பேசிக்கிட்டு ஃபோனை கொடுத்துட்டான் மனுஷன். அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், பிடிச்சிருந்தது, ஓகே நாளை கழிச்சு நான் வரேன்னு சொன்னேன். அந்த பொண்ணுக்கு என்னெல்லாம் திங்ஸ் யூஸ் பண்ணுவாங்களோ அந்த திங்ஸை நான் ரெடிமேடாகவே வாங்கிட்டேன். அந்த நிச்சயதார்த்தத்துக்கு என்ன திங்ஸு ரெடி பண்ணுவாங்களோ அதை நான் ப்ரிப்பேர்டாக போனேன். ஆனால் யாருக்கும் தெரியாது, ஃபேமிலியில் யாருக்கும் தெரியாது. ஆனால் பொண்ணு பார்க்க நாளைக்கு போகிறோம், சென்னைக்கு வரோம்னு சொல்லி சென்னை அம்பத்தூரில் தான் எனக்கு மேரேஜ் நடந்தது. பொண்ணு வீட்டுக்கு போயிட்டோம். பொண்ணு பார்த்தோம், இப்போ ஓகே ஆச்சு. அப்புறம் ஃபார்மாலிட்டிஸ் பேசணுன்னாங்க. எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாங்க, ஃபார்மாலிட்டிஸ்லாம் not accepted, எங்களுக்கு கல்யாணத்துக்கு சாப்பாடு நல்ல வெயிட்டாக இருக்கணும், வேறு உங்களுக்கு பொண்ணுல நகை நாங்கள் எதுவும் ஆசைப்படல, வரவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடாது, யாரையுமே பாரபட்சம் பார்க்கக்கூடாது. நல்ல வெளி அதாவது வந்து உள்ள மண்டபத்துக்கு உள்ளே கொண்டு வந்ததுலேருந்து திருப்பி எல்லாரையும் வெளியே அனுப்புகிற வரைக்கும் உங்களுடைய பேரண்ட்ஸ் உங்களுடைய இருக்கக்கூடிய ஆட்களில் ஒரு 4-5 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு கவனிச்சு சாப்பாடு இருக்க போகும்போது சாப்பாடு அறையில் கவனிச்சு அதை மாத்திரம் நீங்கள் பண்ணுனா போகிறோம் அப்படின்னாங்க. இதுக்கு ஓகே அக்செப்டடு. அதுக்கப்புறம் ரெண்டு பொண்ணு நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க அப்படின்னாங்க. ஓகே நாங்கள் பேசினோம். உடனே சாப்பாடு அந்த நேரத்தில் சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது நானே அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு என்ன ஸ்வீட்டு காரம் ஏதாவது உங்களுக்கு எது சாப்பிட்றீங்கன்னாங்க.
கல்யாணம்லாம் நல்லபடியா நடந்துச்சுல?
எக்ஸலண்ட். அதாவது தான் சொன்னேன், கல்யாணம் வந்து யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு நடந்தது.
எத்தனை குழந்தைங்க?
அதே மாதிரி ஒய்ஃப் வந்த பிறகு தான் நான் பிஸ்னஸ்லேயே டாப்புக்கு போனேன்.
ஓ அப்படி.
இன்றைக்கி எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்து நிற்கிறேன். எனக்கு வேண்டாம் சொத்து வேணாம்னு சொல்லி சன்னியாசி வந்து என் ஒய்ஃப் டெத்து.
குழந்தையும் ஒய்ஃபும் ப்ரெக்னன்சியில் டெத்து. நான் அதனால் அந்த பொண்ணு என்ன விரும்புறதுனால நான் வேறு பொண்ணு எனக்கு மைண்டில் செட்டே ஆகலை. அந்த கண்ணு, அந்த உடைய ஃபேஸு எனக்கு வேறு எந்த பொண்ணையும் செட் ஆகலை. ஏன்னா நிறைய பேர் எங்கள் ரிலேஷனில் பொண்ணு கேட்க வந்தாங்க. ஏன்னா நான் ரிச்சாக இருக்கிறதுனால பொண்ணு கொடுக்குறதுக்கு வந்தாங்க. நான் சாதாரணமாக கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டாங்க. எனக்கு அதில் வந்து அக்செப்டட் இல்லை. ஏன்னா ஒரு கல்யாணங்கிறது எனக்கு ஒன்று தான், லவ்ங்கிறது ஒன்று தான். அதை மீறி போகக்கூடாது. அந்த தப்பை நான் செஞ்சேன்னா என்ன மாதிரி நிறைய பேர் செய்வாங்க. நான் சொல்கிற இடத்துல நான் இருக்கேன், கேட்குற இடத்துல இல்லை. அடுத்தவன் எனக்கு அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு கிடையாது. ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்து எவன் அட்வைஸும் கேட்கவும் மாட்டேன், நான் எவனுக்கு அட்வைஸும் சொல்லவும் மாட்டேன். அதனால் ஓ லைஃப்பை நீ பார்த்துக்கோன்னு தான் சொல்லுவேன். லவ் பண்ண வேணாம் நான் சொல்லலை. ஒரு பொண்ணை வச்சு கடைசி வரைக்கும் காப்பாற்ற முடியுமா? கடைசி வரைக்கும், அதாவது ஒரு 60 வயசு ஆனாலும் பரவாயில்ல, கையை கோத்துட்டு நீ பாண்டி bazaar இல் போய் ஒரு பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் ஷாப்பிங் போகிற அளவுக்கு நீ அந்த ஒத்துமை இருந்துச்சுன்னா நீ லவ் பண்ணு. இல்லை நான் வேணான்னு சொல்லலை. பாதியில் விட்டுட்டு போய் நீயும் கஷ்டப்பட்டு அந்த பொண்ணும் கஷ்டப்பட்டு வர வேண்டாம். என் அட்வைஸ், நான் அட்வைஸ்ன்னு சொல்லலை, ரிக்வஸ்ட்டுன்னு சொல்கிறேன். ரிக்வஸ்ட் அவ்வளோதான்.
ஃபேண்டாஸ்டிக், எக்ஸ்ட்ராடினரி, சான்ஸே இல்லை.